இன்றைக்கி அட்டகாசமான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பட்டை, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, மூணு லவங்கம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இது கூடயே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட அரை கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளியை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நல்லா பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சமாக கொதி வந்தோடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகும். அவ்வளோதான் பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டோம்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.